ஏ அப்ப அந்த சாணி என்ன கணக்கு இந்த மாடு என்ன தீவனம் தின்னு சாணியை கூட கூடையா போட்டு சாணி அள்ளி சந்தே நான் சின்ன ஆளாயிரம் போல. என்ன சாணி நமக்கு இற படாம படாம சாணி படாம கிடக்கும் நமக்கு வேலை இல்லாம இருக்கும்.
ஏ சின்னதாய் மாட்டுக்கு இறப்படாம போட்டு மாடு எப்படி பால் கறக்கும்? அப்படி பட்னியா பட்டுறாத, நம்மளே அந்த மாட்டை நம்பிதான் இருக்கோம். அப்புறம் மாடு இறந்துங்காம கிடந்தா மாடு என்னத்துக்காகவும் எந்திரிச்சு கூட நடமாட முடியாம ஆயிப்போமே. அப்படி பட்னியா போட்டு கொண்டு விடாத மாட்டை. மாடு இருந்தா வேலை இருக்கதான் செய்யும். மாடை குளிப்பாட்டணும், மாட்டுக்கு தீனி வைக்கணும், மாட்டு தண்ணி வைக்கணும், வேலை இருக்கதான் செய்யும். அதுக்கு என்ன?
மாடு வாங்கிட்டு வந்தானே சொன்னியே சின்னதா நீ ஒண்ணு தேவை, நீ சும்மா இருந்தா பாரு. மாட்டை குளிப்பாடு தானே, மாட்டு தண்ணிக்கு மாட்டு தீவனம் காட்டுன்னு எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். ரெண்டு நாள் சாணி அள்ளி போட்டு விழுக்கலாம், மூணாம் பக்கம் குப்பையில கிடக்கு சாணி அள்ளலாம் ஒண்ணு அல்ல அந்த ஆளை கிடக்கு யார் அள்ளுவா? அதான் தெரியுமா நீ மாடு பிடிக்க போன தெரியுமா, என் தலையில தான் விடிய நானே சாணி அள்ளி சமக்கணும்னு. சரி இவ மாதிரி பேசினா நீ ஒண்ணு பாக்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுவேன்.
நான் என்ன வீட்லயே காலை நீட்டிக்கிட்டு இருக்கேன், இங்க சாணி அள்ளி போட்டுட்டு இருக்கேன். எனக்கு கிணத்துல ஆயிரத்தெட்டு ஜோலி இருக்கு, அங்க வயலா இருக்குன்னு குப்புசாமி என்ன வேற வயலா இருக்க போறாங்க. ஆ வயலா இருக்கா நம்ம வயலா இருக்கு. நான் அப்படி வயல் அங்க சுத்த இருக்கு, வயலை சுத்தி ஓடி வந்துட்டு இருக்கேன். உனக்கு சாணி அள்ளி போட்டுட்டு இருக்கேன். உனக்கு சாணி அள்ளி போட்டுட்டு வேற என்ன ஜோலி இருக்கு? சாணி அள்ளி போட்டுட்டு பையன் இருக்கண்டி இருந்து சாணி அள்ளி போட வேண்டியது, அள்ளி போட்டு ஏழை இல்லைன்னா இது ஒரு கதனி ஆண்டன்னு சொல்லிட்டு இருக்க. சாணி அள்ளு சாணி அள்ளு இந்த சாக்கு பக்கம் ஆண்ட சொல்லிட்டு இருக்காத. இருந்திருந்தா சாணி அள்ளி போடு வயலு.
ஏன் சின்னதா நீ உண்டாயிருக்கல, நீ ஒரு வேலை செய்யாத, உனக்கு சோறு குழம்பு கையில பொங்கி வந்து வாயில ஊட்டுறேன் அப்படின்னு ரெண்டு நாள் வாயில அள்ளி இருந்தா மூணாம் பக்கம் உனக்கு சோறே இல்லை, நீ வேணா சோத்த பொங்கி தின்னு எனக்கு பொங்கி வச்சிருக்கான். என்னத்த சொல்ல, எல்லாருக்கும் ஒரு பிரியம் எனக்கு ஒரு பிரியம். அப்படியே ஒரு சண்டை போடுறான். ஏன்டா எப்படி சாணி அள்ளி சமக்க விடுங்க, அடுத்து என்ன வேலை செய்ய விடுறான்னு தெரியல. வயல வந்து குட்டி விடுவான் போல சுத்தி இருக்கிறதுக்கு.
ஏன் சின்னதாயி மூணு மாசம் வரையில ஒரு வேலை செய்யக்கூடாது. மூணு மாசம் முடிஞ்சா எல்லா வேலையும் செய்யலாம். இதுக்கப்புறம் நீ நிறைய வேலை செய்யணும். சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்து ஏமாத்தலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் வேலை செய்யலாம், ஒண்ணும் செய்யாது. சீக்கிரம் சாணியை கொண்டு போட்டு வந்து சுவாத்த போங்க. நான் கிணத்துக்கு போறேன். மத்தியானம் கஞ்சிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். அதுக்கு கஞ்சி கறியெல்லாம் பொங்கி ரெடி ஆயிரு.
ஏன்னா கோபாலு வயல இருக்குன்னு மாதிரி இங்க நின்னு இவட்ட நின்னு கதை வந்துகிட்டு இருக்கு. அவன் சாணி கூட எடுக்க பிள்ளைதான் சும்மா எவ்வளவு சாணி சமக்க விட்டுருக்க, நீ வழி கொண்டு போட்டானல. அப்ப பாவமா வாய் வயிறுமா இருக்காள், அவளை போட்டு சாணியில கொடுமை முடியல. யாம்ல சாணி வாங்கி கொண்டு போட்டு வாழ கிணத்துக்கு போவோம் வயல இருக்குது.
ஏன்னா இவ்வளவு நேரம் அதான சண்டை குப்புசாமி என்ன நான் சாணியில தான் நான் சாணியில தான் வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்தேன். நீங்க வந்து ஒரு வேலை செய்ய மாட்டேங்கல, வாரையில சாப்பிடுறதில்ல படுத்துக்கிட்டே இல்ல அப்படின்னு சண்டை தானே சண்டை போடல. ஒரு மாடு தானே பிடிச்சிருக்கேன், ஒரு முண்டம் சாணி போடுமா அதை அள்ளி போட எவ்வளவு நேரம் ஆகும்? அது என்ன அவ்வளவு கனமாவா இருக்க போகுது? இவன் ரெண்டு மூணு நாள் சாணி இல்லாம அந்த ஆளை படுறது சேர்த்து அள்ளிட்டு அள்ளிட்டு அதான் கூட நிறைய சாணி இருக்கு. அதுக்கு நான் என்ன செய்யட்டேன்? நான் கிணத்துலயே வேலை செய்யணுமா வீட்லயே வேலை செய்யணுமா? எனக்கு மட்டும் கை கால் வலிக்காதா? நானும் மனுஷன் எங்கெல்லாம் தான் வேலை செய்ய, இவன் மெதுவா இருந்து வேலை செய்ய வேண்டியதானா?
சரி உன் குடும்ப கதையெல்லாம் கட்டுருக்காங்க யாரும் இல்ல, நீயாச்சும் பொண்டாட்டியாச்சு எப்படியாச்சும் பேசி பெருஞ்சிருங்க, சண்டை கிட்ட போடாதீங்க. சரி கோபால் வா நம்ம கிணத்துக்கு போவோம், வயல் வர சுத்தி இருக்குன்னு இவர வண்டிக்கார வந்து ஆளு எல்லாம் போயிருவான் மாதிரி கூப்பிட்டா வரமுன்னா அவன் வேற கிராக்கி பண்ணுவான். சரி வா நம்ம கிணத்துக்கு போவோம்.
சரி பிள்ளை, நான் வயலுக்கு போறேன். நீ சாணி கிணி அள்ளி போட்டு சீக்கிரம் சோறு கறியை பொங்கி வை. அப்புறம் நான் வார நேரம் அப்பதான் சோத்த பொங்கல குழம்பு வைக்கணும்னு வச்சுட்டு இருக்காத. வயல் அத்தனை நேரம் கழிச்சு வரும் ரொம்ப வயிறு பசிச்சு நீ சீக்கிரம் சோத்த குழம்பு பொங்கி வச்சிரு. நான் சாப்பிட்டு மாதிரி மாடு பத்திட்டு போனேன் கிணத்துக்கு.
என் அப்பா வீட்டுல கூட என்ன எங்க அப்பா இந்த மாதிரி வேலை செய்யல, எங்க அந்த சாணி அழுங்க சவுதி அழுங்க வீட்டு தூரங்க கலவுங்க பெருக்குங்க என்னெல்லாமோ செய்யலாம். என்ன காலையில எழுப்பி அந்த அளவாதான் படுத்தலாம். இவன் ஒரு ஆம்பளை இவனுக்கு கட்டுப்பாடு வந்தா என் வீட்டுல இருந்து அன்னைக்கு வந்தா அமைதியா வந்து குஞ்சதெல்லாம் நிமிராம வந்தா இப்படி ஒரு புருஷன் கிடைக்க குடுத்துருக்குன்னு நினைச்சேன். இங்க வந்து பார்த்தா இந்த சுயரூபாய் என்ன அழ அழப்படுத்துதான். சாணியெல்லாம் அழைக்கிறது இவன் சோறு வர பையன் சோறு இவன் கிட்ட கிடக்கு வந்து என்ன போய்கிட்டு போறான். என்ன சின்னதாயி சாணி கூட அதை மாதிரி நின்னுட்டு தனியா புலம்பிக்கிட்டு இருக்கியா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? சாணி அழுனா ஏற்கனவே வந்து போட்ட வேண்டியது என்ன? தலையில வச்சு தனியா பேசிட்டு இருந்தா சரியாயிருமா? கையில விளக்கு மாத்தார வச்சுட்டாரு, ஒரு இடத்துல போட்டானே, போட்டு வந்து எடுத்தானே. ஏக்கா மாடத்தேக்க அந்த கதையா கேட்கல. விடியக்குமே எஞ்சி சாணி அள்ளி போட்டாச்சு. தண்ணியை ஒரு வாட்டா நிறைய குடிக்க யாரையும் அப்படியே ஒரு இறத்துங்க. அது தண்ணியை நிறைய குடிச்சு விட்டு ஒண்ணு திருந்து போட்டுக்கிட்டு சாணி கூட கூடையா போடுது. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் மாதிரி அள்ளிட்டு போறேன். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா மறுபடியும் சாணி போட்டு கிடக்கும். சரியா இருக்குது மாட்டோட நல்லோடு போடுது. ஏன் இந்த ஒத்த மாடு சாணியா இருக்கு அப்படி புலம்பிட்டது? என் வீட்டுல பூரா எரோ மாடு எரோ மாடு சாணி கையில எடுக்க மக்கள் சொல்லிட்டு இருக்கும். இந்த வா மாடு அப்படியே போய் நல்லா கட்டியா தலை போடுது, அதை அள்ளி கொண்டு போடுறது உனக்கு அப்படியே மேல் வலிக்காங்க. அப்ப எரோ மாடு சாணி சாணியா நம்ம மாட்டுக்கிட்டே மம்மட்ட போல. ஏக என்னக்கா செய்கிறது? அந்த சாணி அள்ளி சமந்து சமந்தே தலை பூரா எனக்கு வலிக்கு. அப்படியே ஒரு கனமா இருக்கு இந்த சாணியும் சாணி கூடையும். பால் குடிக்கும் போது நல்லா இருக்கு, காப்பி குடிக்கும் போது நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த சாணி அள்ளி போடுறது ரொம்ப மேல் வலிக்கு. சரி சரி அவர் வேற நான் கிணத்துக்கு போயிருக்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து சோத்த பொங்கின்னு சண்டை போட்டு போறாரு. நான் போய் சோத்த பொங்க போறேன். இந்த கோபால் பையனை பிள்ளைராஜ் வந்து இப்படி வந்து சங்கடப்படாத சாணி அள்ளிக்கிட்டு அவன் அள்ளி போட்டு போனானா விடியக்கு மேல கிணத்துல போய் என்ன செய்தான்? பொழுது விடிஞ்சாதானே அங்க வேலை இருக்கு, அங்க போய் உறங்குவான் போல. பொழுது விடியவும் பிறகு நான் ஓட்டியா இருந்தா வேலை செய்ய வேலை செஞ்சு கிடப்பான் போல. இல்ல கண்ணுக்கு எங்களுக்கு வயல் அறுப்பு, குப்புசாமி அண்ணன் வயல் அறுக்காம வயல் பக்கத்து வயல் தானே எங்களுக்கு, ஒத்த வயலுக்காண்டி வண்டிக்காரன் வர மாட்டானா, அதான் சரி சேர்ந்தாலும் அறுப்புன்னு சொல்லிட்டு குப்புசாமி அண்ணன் தான் கூட்டு போய் இப்ப தான் போறா அவர் ரெண்டு பேரும். ஏத்தா அப்ப உங்களுக்கு வயல் அறுப்பு, அவங்க மாமியார்லாம் வீட்டுல இருக்கா பார்த்தா வயலுக்கு போறே ஒண்ணு. இந்த பையன் ஒத்தியில கிடந்து அங்க இருந்து ஓடியாலும் மாமியா போனானா கிணத்துக்கு வீட்டை சும்மா தான் இருக்கா. அங்க இருந்து வாய் வந்துட்டு இருக்கா ஒவ்வொருத்தருக்கு. சரி சரி அப்ப நீ போய் சோத்த பொங்க தான் அங்க எங்கன்னு ஓடி தெரிஞ்சு வயல் பசியில வருவான், அப்புறம் சண்டை போடுவான். சோத்த பொங்க நீ போய் சோத்த பொங்க. ஒரு காய்கறி ஒண்ணும் வாங்கி போடல. மத்தியானம் கஞ்சிடிக்கு வந்தவன் கஞ்சி கறி வாங்கி வாய்க்குள்ளேயே சொல்லிட்டு போறான். ஆம்பளை மட்டும் காய்கறி இல்லைன்னா மஞ்சள் மசாலா இல்லைன்னா பார்த்து வாங்கி போட கண்டிருக்கு, ஒண்ணும் வாங்கி போட மாட்டான். அதை வை இதை வை அது நடப்பாருக்கு இது நடப்பாருன்னு என்னை எழுதிட்டு போயிடுவான். ஏட்டு எழு தண்ணி அந்த மாதிரி எழுதிட்டு போயிடுவான். நான் ஏன் ஏன்னா ரூபாய் தந்து வச்சிருக்கேன், ரூபாய் தந்து வைக்க மாட்டேன். போய் பக்கத்து கடையில போய் எதுவும் வாங்கிட்டு வரணும்னா நான் என்னத்தை வச்சு குழம்பு வைக்க? இந்த கருவாடு தான் இருக்குது, நாலு பேர் கருவாடு போட்டு என் சும்மா மசாலா அரைச்சு கொதிக்க வச்சுக்க. நான் என்ன செய்வேன்?
எவ்வளவு வண்டியாக மத்தியானத்து பிறகுதான் வரும் மச்சான். அங்க ஏன் சும்மா இருப்பானா? வீட்டுல வந்து குட்டி மாடை பாத்துட்டு போவோம், கஞ்சி குடிச்சிட்டு வந்திருக்கேன். நீ என்ன கறி கஞ்சி வச்சிருக்க? வயிறு பசிக்கு கஞ்சி ஊத்தி குடிச்சிட்டு போறேன்.
வீட்டுல என்ன காய்கறி இருக்கு, என்ன காய்கறி வாங்கி போட்டு போனேல, இங்க வந்து என்ன கறின்னு வந்து கேட்கல. வாயை தந்தவங்களுக்கு வெக்கமா இல்ல? ஆம்பளை மட்டும் வீட்டுல காய்கறி இல்லைன்னா காய்கறி பார்த்து வாங்கி போட கண்டிருக்கு. ஒண்ணு இல்ல கறிக்க நாலு கருவாடு தான் இருக்கு, அதான் மசாலா அரைச்சு கொதிக்க விட்டு வச்சிருக்கேன். நான் என்ன செய்ய, நான் இருக்கதான் வைக்க முடியும், இல்லாத நான் என்ன செய்ய, இருக்க வேணா சாப்பிடுவாங்க, இல்லை சும்மா போங்க கிணத்து.
எவ்வளவு குழம்பு வைக்கிறது? நீ காய்கறி எல்லாம் மஞ்சள் மசாலா இல்லைன்னு நீ பார்த்து சொல்லியா நான் வந்து பார்த்து வாங்கி பண்ணுவாப்ல. எனக்கு வேற வேலையில நான் வீட்டுல சும்மா அதெல்லாம் கால் ஆட்டிட்டு இருக்கேன். அது இல்ல இது இல்லைன்னு பார்த்து ஒவ்வொருத்தரும் வாங்கி கொண்டு போடுறது. வீட்டுல சும்மா தின்னுபிட்டு இருக்க உனக்கு பார்த்து சொல்றதுக்கு என்ன மேல் வலிக்கும்? அதை காட்டிலும் மாதிரி உனக்கு என்ன சோழி எங்க வீட்டுல சோறு பங்க மட்டும் தான் விட்டுருக்கு. அதையும் உனக்கு ஒழுங்கா பண்ண முடியல. உங்க அப்பா வீட்டு கிளம்பு.
இங்க சும்மா எங்க அப்பா வீட்டு போய் எங்க ஆத்தா வீட்டு போலாம் சொல்லிட்டு இருக்காது. எங்க அப்பா வீட்டுல இருந்து என்னெல்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் கீழே வை, அப்புறம் நான் வீட்டு விட்டு வெளியே போறேன். உனக்கு என்ன வீட்டுல வச்சு சோறு போட முடியல மரியாதை கல்யாணம் முடிக்க நீ ரொம்ப சும்மா தனியா உங்க அப்பா தவிர இருக்க வேண்டியதால.
இங்க சின்னதாயி வாய் இருக்குன்னு என்னெல்லாம் பேசலாம்னு பேசிக்கிட்டு இருக்காத. பிள்ளைதாச்சும் பொம்பளை தான் பொறுமையா இருக்கலாம். அடிக்கடி தெருவுல போய் விழுந்து போய் வாயை முட்டிரு.
இப்ப என்ன சோறு போடவா என்ன வந்து வராம இப்படி சண்டை போட்டு வேலை சாப்பிட்டு சீக்கிரம் கிணத்துக்கு போங்க, வண்டி வந்துடும் வரக்குது, வயல்ல இருக்குது, கிளம்புங்க கிளம்புங்க.
எனக்கு சோறு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். நீ பொங்கலும் சத்து தின்னாலும் எனக்கு வயிறு நிறையாது, வாயும் நிறையாது. நீயே தின்னு வச்சு உன் சோத்தை. எனக்கு வேண்டாம், நான் போறேன் கிணத்துக்கு ஆடு மாடை பத்திக்கிட்டு.
சோறு வேணா ஒண்ணு வேணாம், நான் போய் சோறு பொங்க சொன்னேல, உங்க பாட்டு சும்மா போக வேண்டியது காலையில வேலைக்கு. இவ்வளவு சோறு குழம்பு வச்சு எங்க தெருல வேண்டா தட்ட முடியும்? தெருல தட்ட நாயில் தின்ட்டு போயிடும், நீங்க தின்ட்டு போங்க.
எப்படி என்ன பேச? அப்ப நாயும் நானும் ஒன்னா தெருவுல தட்டு தான் என்ன திட்டு போன்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப பிள்ளைதாச்சும் பொம்பளைன்னு பாக்க வர வர இப்படியே பேசியிருந்தேன்னா பிறகு பல்லு பக்கடெல்லாம் பிஞ்சு போகும் பிஞ்சு. ஒழுங்கா பார்த்து பேசு.
ஆமா நீங்க அடிச்சு போங்க, அடிவாங்க ஏழு எட்டு நாங்க ஆஸ்பத்திரி எந்திக்கலையாம கிடக்காத. சும்மா வாய்ச்சோட ஏன்ட விட்டுட்டு இருக்கேன். சண்டைக்கார ஆள்கிட்ட பதிலுக்கு அடிக்க வக்கில்ல, பொம்பளை சண்டைக்கார வேண்டியது வாயை மட்டும் போறோம்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையாப்ல. நானும் எத்தனை நாள் சொல்லியாச்சு இப்படி பேசாத பேசாதன்னு. ஒரு நாள் திருந்ததுக்கு உண்டான வழி என்ன காணும். எங்க ஆத்தா மூஞ்ச முழிச்சு போனா உடனே காலையில வண்டிக்காரன் வந்திருப்போம், வயதுக்குன்னு அறுத்துருக்கலாம். வா மூஞ்ச முழிச்சு போன மாதிரி ஒரு காரியம் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. எப்பவும் மூஞ்சி அடிச்ச மாதிரியே பேசு. இந்த மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உருன்னு இரு. என்னைக்குதான் எந்த காரியம் விளங்க போகுதுன்னே தெரியல. போ
உங்களுக்கு நான் இப்ப அப்படிதான் தெரியுவேன். உங்களுக்கு இப்ப உங்க ஆத்தா தான் தெய்வமா தெரியாவ. நான் உங்க கூட இருந்து இருந்து அழுத்து பச்சுனா என்ன பார்க்க உங்களுக்கு அப்படிதான் தெரியும். ஒரு நாளாச்சும் ஒரு நாள் போட்டு பண்ணா என்னோட அருமை என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
போட்டு போயாங்க உன்னை யார் போட்டு போனாங்க? நானும் அங்க வந்து தடுத்துக்கிட்டு இருக்கேன். போவச்சுதாய் போவச்சுதாய், நீ இல்லைன்னா கஞ்சி தண்ணி குடிக்க மாட்டேன், உறங்க மாட்டேன் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தாராளமா போட்டு போ. நீ போன அன்னையில இருந்து ஒரே ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டைன்னு வித விதமா சமைப்பேன். அப்படி சமைச்சு திங்க முடியலன்னா கடையில வாங்கி. நீ என்ன நீ இல்லைன்னா நான் பயந்துகிட்டு இருப்பேன் நினைக்கிறேன். கஞ்சி தண்ணி குடியாம இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? தாராளமா போ, இன்னைக்கு ஆனாலும் போ.
அப்ப நான் உங்களுக்கு அவ்வளவுக்குள்ள வேண்டாதால ஆயிட்டேன்னா நான் என்னமோ நினைச்சேன். என் புருஷனா அப்படி என் மேல பாசமா இருப்பாரு அப்படின்னு நினைச்சேன். எல்லாம் பகல் வேஷமா இருக்கு. சரி, ஒரு நேரத்துக்கு தகுந்தாற்போல பேசுற இதெல்லாம் என்ன மனுஷன். ஆசை ஆசையா என் புருஷன் சாப்பிட வரான்னு கருவாட்டு குழம்பு வச்சு கருவாடு பொரிச்சு வச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். இவர் என்னடானா வந்து வராம மூஞ்சிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, எது லேசான உடனே அந்த நீலி கண்ணீர் வடிச்சு நடிச்சிருந்த முதல்ல அழும்போது அந்த மாதிரி முதல்ல கண்ணீர் வடிச்சு நடிச்சிரு. ஒன்னே மாதிரி ஆளு இந்த உலகத்துல பாக்கல. நீ தான் ஒரு குடும்பம் அதுக்கு மிச்சமா இருக்க. குடும்பமே அழுகுனி குடும்பம் தான் போல. தெரியாம அங்க வந்து விழுந்துட்டேன்.
என் குடும்பம் உங்களுக்கு அலுவலி குடும்பமா? என் குடும்பத்துக்காக உங்களுக்கு எப்படி தெரியுது? வேணா இன்னொருத்தி வேணா கட்டினா நான் உனக்கு குறுக்க வந்து விடல. இன்னொருத்தி வந்து கெட்டுப்பட்டு மாத்தால அந்த மழுப்பால் அப்ப தெரியும் இந்த சின்னதா யாரு சின்னதா குடும்பம் எப்படின்னு தெரியும்.
இப்ப எதுக்கு இந்த நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்க? அக்கம் பக்கத்துல பிள்ளை பொம்பளை இப்படி நித்தான் அழ வைக்கணும் என்ன போட்டு பேசுறதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் வாயத்தோட பேசிட்டு இருக்கோம். அழுத எல்லாம் சரியா மாப்ள. நீ ஒரு பொம்பளை சும்மா வாழ வேண்டிய வீட்டுல இருந்து அழுதுகிட்டு இருக்க. எங்கதான் அந்த பழக்கத்தை போய் கத்துக்கிட்டு வந்தியே தெரியல. எல்லாம் உங்க அப்பனை சொல்லணும். உங்க அப்பா பிள்ளைகளுக்கான பிள்ளை, பிள்ளைகளுக்கு லட்சணம் இதுதான்.